இன்னைக்கு எபிசோட்கான மூணாவது ப்ரோமோ பார்க்கும்போது பார்வதி அவங்க அம்மாக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச மரியாதையும் பார்த்தீங்கன்னா காலி பண்ணி விட்டாங்க. ஆக்சுவலாக பார்வதிக்கு தான் ரெஸ்பெக்ட் இல்லை, அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் ரெஸ்பெக்ட் இருந்தது, பரவாயில்ல ரொம்ப கிளவராக பேசுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அபிப்பிராயம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருந்தது. ஸோ அதை வந்து கமெண்ட் செக்ஷன்லேயே பார்க்க முடிஞ்சுது. ஆனால் பார்வதி வந்து நீ மட்டும் எப்படிமா நல்ல பேரோட வெளியே போகலாம், இரு உன் பேரையும் கெடுத்து வெளியே அனுப்புறேன் அப்படின்ற மாதிரி தான் இந்த மூணாவது ப்ரோமோல பார்க்குற இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு என்னமோ தோணுது. ஸோ இன்னைக்கு நான் லைவை பார்க்கல, இப்போ இந்த ப்ரோமோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு. ஏமா பார்வதி யாருமா நீனு, என்ன குடும்பம்டா இது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாக அப்படி தான் கேட்டுட்டு இருக்காங்க. நல்ல குடும்பம், குட் மதர் குட் டாட்டர் அப்படின்ற மாதிரி தான் மொத்த பேர் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு கழுவி ஊத்துறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேல இருக்க தப்பை கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஜஸ்டிஃபை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுல வேற அது நல்ல பாம்பு இல்லை, சரியான விஷ பாம்பு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்களை வந்து காலி பண்ணும், அச்சு காலி பண்ணும் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் நம்பவே கூடாது. இதுல வேற ரியாவை வந்து பார்த்தீங்கன்னா ஊமை குத்தா குத்திட்டு இருக்காங்க. ரியா வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பார்வதியை போட்டு செஞ்சாங்க, வச்சு செஞ்சாங்க. ஆனால் இல்லாதது எதுவும் சொல்ல, இருக்கிறது மட்டும் தான் சொன்னாங்க. இருந்தாலும் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வன்மத்து கொட்டுறது காரணம் நேற்று ரியா கிட்ட கொட்ட முடியல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரியா சொல்லாதடி சொல்லாதடி அப்படின்ற மாதிரி எகிரிட்டு தான் போனாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன இருந்தாலும் கெஸ்ட் இதுக்கு மேலே பேச முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மூடிக்கிட்டு உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தனியாக வெளியே கூட்டு போய் இவங்க தான் ரியா கிட்ட கேட்பாங்க, என்ன நடக்குது சொல்லு, என்ன ஃப்ராங்கா சொல்லுமா இப்போ அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஆமாம் ஃப்ராங்கா சொல்லு, அதாவது இவங்களே ஃப்ராங்கா சொல்லுன்னு சொல்லுவாங்களாம், அவங்க வந்து ஃப்ராங்கா சொல்லிடுவாங்களாம். சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து லார்டு லபகுதாஸ் மாதிரி பேசிட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா அப்போ கடைசி வரைக்கும் நீ திருந்தவே மாட்ட அப்படின்ற மாதிரி தான் இதில் அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஆமா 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 போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐயய்ய என்னம்மா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதாவது இந்த பார்த்தீங்கன்னா டூ இண்டிவிஜுவல்ஸ்க்கு நடுவில் ஒரு கனெக்ஷன் வந்துருச்சு. அதாவது இந்த கேம்ல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லெவலை மீறக்கூடாது அப்படின்றத அவங்க அம்மா சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். இருந்தாலும் aurora வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாம்பு இல்லை, அது விஷ பாம்பு அப்படின்னு சொல்லும் போது அதை வந்து ஆமா ஆமான்னு சொல்றது. நேற்று வந்தாங்களா அவங்க ஃப்ரெண்டு, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ லார்டு லபகுதாஸ் மாதிரி பேசுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஆமா ஆமான்னு சொல்றது. இதெல்லாம் பார்க்கும்போது அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, உங்கள் பொண்ணு பண்ணுறது எல்லாமே கரெக்டாக? ஆக்சுவலாக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணை பெருசாக வந்து அக்யூஸ் பண்ணலை, அவங்க ஆடுற கேம் பிளே வந்து கிரிட்டிசைஸ் பண்ணலை, இது ஒரு கேமு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நீங்கள் தான் உங்கள் பொண்ணை திட்டல, உங்கள் பொண்ணு பண்ணுறதை இன்னொருத்தவங்க வந்து விமர்சனம் பண்ணாலும் அதுவும் தப்புன்னு உங்கள் பொண்ணு சொல்லுது, அதையும் நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணுறீங்கன்னா அப்போ நீங்கள் விமர்சனத்துக்கு உள்ளாவதான் செய்வீங்க. அதனால தான் அம்புட்டு பேரும் பார்த்தீங்கன்னா குட் மதர் குட் டாட்டர் அப்படின்ற மாதிரி போட்டுருக்காங்க. இதுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு அவங்க அண்ணன் வீட்டுக்குள்ளே வந்திருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். எதுக்கு உள்ளே வந்து என் பேரையும் நானும் கெடுத்து கெடுத்துக்கிறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அபேஸ் ஆயிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு ஓகேங்க, அவங்க வந்து அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எங்கேயும் வாய் உள்ள பெருசாக இப்பயும் பார்த்தீங்கன்னா அவங்க வாயிலிருந்து எதுவும் வரல. ஆனால் பார்வதி சொல்றதுக்கு ஊங்கொட்டக்கூடாதுல்ல, இவங்க பண்றது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது கேப் மாதிரி வேலை. அந்த கேப் மாதிரி வேலைக்கு அம்மாவா இருந்துக்கிட்டு நம்ம எல்லாத்துக்கும் ஆமான்னு சொன்னா ஆப்வியஸாக நம்மளை போட்டு கும்மு தான் செய்வாங்க. அதனால தான் கும்மு கும்முன்னு கும்மிட்டு இருக்காங்க. சரி, பார்வதிக்கு அப்படி aurora மேலே என்னதான் கோவம், எதுக்கு இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வன்மத்தை கொட்டுறாங்க, ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் காமிச்சிட்டாங்க, ஒரு வெறுப்பு வந்து இந்த அளவுக்கு ஏன் இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். சிம்பிள் kamrudin. அந்த கமுருதின்ற ஒரு ஆளை வந்து பார்த்தீங்கன்னா aurora பார்வதி கிட்டேருந்து வளைச்சு போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு இடத்துல இருந்தா இந்த பிரச்சனை ஓவராலாக ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் பார்வதியால் அரோராவை எதுக்கவே முடியல. ஏன்னா aurora பாயிண்டா பேசிடுது. ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் கரெக்ட், இதுதான் தப்பு, நீ இந்த மாதிரி இங்க பேசுன, அந்த பொண்ணு எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்குது. பார்வதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சண்டை செய்யணும், போயிட்டு கத்தி கூப்பாடு போடணும், ஒரு மாதிரி அங்கே ஒரு கேஸை கிரியேட் பண்ணணும் அப்படின்னா அதுல பார்வதி ஜித்து தான் வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் பாயிண்டா பேசணும் அப்படின்னா மாட்டிக்குது. ஸோ பாயிண்டா பேச முடியாததுனால அந்த இடத்துல aurora என்ன பண்ணிடுறாங்க, வீக்கெண்ட் வந்து போட்டு கொடுத்தது கரெக்டாக சார் பார்வதி இந்த மாதிரி ஒன்று நினைக்கிறாங்க, அதுக்கு இப்படி ஒரு பாயிண்ட்டை பேசுனாங்க, இப்படி ஒரு தப்பான வார்த்தையை பேசுனாங்கன்னு சொல்லிட்டு மொத்தமாக புட்டு புட்டு வச்சுறதுனால இவங்களால அரோராவை எதிர்க்கவே முடியல. ஐயோ அரோராவா அவங்ககிட்ட வச்சுக்க வேணாம், நம்ம என்ன பண்ணலாம், எது வந்தாலும் kamrudin மூலியமா தூது அனுப்பலாம், ஏ இங்க பாருடா aurora வந்து பண்றது சரியில்லடா அப்படின்ற மாதிரி இவங்களோட கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா kamrudin சொல்லி எடுத்துட்டு போய் aurora கிட்ட சொல்ல வைப்பாங்க. ஏன்னா டேரக்டா சொன்னா அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சு விட்டுருது. ஸோ எதுவும் அந்த அந்த ஆக்சுவலாக அரோராவை ஹேண்டில் பண்ண முடியல, உண்மையிலே பார்வதியால் ஹேண்டில் பண்ண முடியல. அதனால தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து விஷப்பாம்பு, அது நல்ல பாம்பு கிடையாது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. ஏமா நல்ல பாம்பே முதல்ல விஷப்பாம்பு தான்மா, அந்த பேசிக் அறிவு கூட தெரியாமல் சரி ஏதோ டைலாக் பேசுறேன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் இந்த வீட்டுக்குள்ள பாம்பு அப்படின்னா யார் தெரியுமா? பார்வதி தான். பார்வதிக்கு தான் பாம்பு பார்வதி அப்படின்ற ஒரு பேரே இருந்தது. இவங்க வந்து மற்றவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாம்பு விஷப்பாம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சுத்துறாங்க. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலங்க. இந்த கேரக்டர் வந்து ஒரு டிஃப்ரெண்டான கேரக்டராக இருக்கு. தான் பண்ற தப்பை கடைசி வரைக்கும் ஒத்துக்கிறது இல்லை. சரி நீ பண்ற தப்பை தான் ஒத்துக்கிறது இல்லை, இன்னொருத்தவங்க வந்து கிரிட்டிசைஸ், நீ பண்ற தப்பை வந்து எடுத்து சொன்னா ஒன்று அக்செப்ட் பண்ணிக்கணும், இல்லை அமைதியாக இருக்கணும். அவங்க வந்து ஏன் சொன்னாங்க, அவங்க வந்து லாடு லபகுதாசா அப்படின்ற மாதிரி கேட்கறதெல்லாம் இதெல்லாம் அதிக பரிசு தரும். ஏன் நேத்தே கேட்க வேண்டியது தானே? நேத்தே கேட்டிருந்தா ரியா கிழிச்சு விட்டு போயிருக்கும்ல. நேத்தே பார்த்தீங்கன்னா ரியா வந்து ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்திருந்தாங்க. ஓகே இன்னைக்கு போய் இந்த பொண்ணு வந்து வச்சு செஞ்சிடணும் அப்படின்ற மாதிரி எல்லா பாயிண்ட்டும் ரியாவுக்கு தெரியும். ஓகேங்களா? நேற்று வாய் இவ்வளோ வாய் பேசுகிற பார்வதி எதுக்கு நேற்று வாய் பேசல? எனக்கு அதுதான் இப்போ டவுட்டாக இருக்குது. ஏன் நேற்றே நீங்கள் பேசியிருக்க வேண்டியதானே, நல்லா பேசுறீங்களே, நேற்றே பேசியிருக்க வேண்டியதானே. இந்த மாதிரி வந்து ரியா நீ இந்த மாதிரிலாம் பேசாத, என்ன கேவலமான கேம் ஆட்டம் நான், ரெண்டு பொண்ணுங்க ஒரு பசங்களுக்கோசம் அடிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குது, ரொம்ப அக்லியாக இருக்குது, நீங்கள் வந்து பேசிக்கிறத பார்க்கும்போது டிவியில் பார்க்கவே முடியல, ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கல்ல. என்னத்தை அசிங்கத்தை நாங்கள் பண்ணிட்டோம், அப்படி எதுக்கு இந்த மாதிரி சொல்ற, இந்த மாதிரிலாம் சொல்ற தப்பு அப்படின்னு நம்ம நேற்றே சொல்ல வேண்டியது தானே. நீங்க தானே கேட்டீங்க, ஃப்ராங்கா சொல்லு, நீங்க அவங்க சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் நேற்றுலாம் வாயை போத்திக்கிட்டு இருந்துட்டு இப்போ அவங்க வெளியே போனதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து லாடு லபக்தாஸ் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தெரிஞ்சு ரியா கிட்ட இருந்து ஒரு வீடியோ வரும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஏமா பார்வதி நான் லாடு லபக்தாஸ் தான், ஆக்சுவலாக உனக்கு வந்து கால்வாசி தான் சொன்னேன், இன்னும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சொன்னால் கூட உன் கேரக்டரே காலி, நீ என்னென்ன பண்ண, எப்படி எப்படி கேம் ஆன, ஏன்னா வெளியே எல்லாத்தையும் ஒருத்தவங்க பார்த்துட்டு போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆப்வியஸாக எல்லா பாயிண்ட்டும் இருக்குது. நீ எவ்வளோ அக்லியாக ஒரு கேம் ஆன, கமுருதீனை வந்து நீ என்னவா சொன்ன, ஆக்சுவலாக கமுருதீனை வந்து பார்த்தீங்கன்னா பேட் டச் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்களே, அவன் அவனோட இன்டென்ஷன் வந்து கொஞ்சம் சரியில்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்களே, அதை வந்து ஒரு கோவத்தில் சொன்னாங்க. அதாவது உனக்கு ஒன்றுனா நீ யாரை வேணா எப்படி வேணா காலி பண்ணுவ, யாரை வேணா காலவாரி விடுவ அப்படின்ற மாதிரி நேற்று சொல்லியிருப்பாங்க. அதை தானே பண்ண நீ. கமுருதீனை எதுக்கு நீ இந்த மாதிரி சொன்ன திவாகர் கிட்ட? ஏன்னா நீ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கமுருதீன் மேலே கோவத்தில் இருந்த, கோவத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்த மேலே எவ்வளோ பெரிய அக்யூசேஷன். இப்போ பார்வதி சொன்னது இன்கேஸ் பெரிய இஷ்யூவாக இருந்தால் அப்போ கமுருதீன்ட்டு அங்கே ப்ரூஃப் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வீடியோ ப்ரூஃப் இல்லை, நான் டச் பண்ணது வந்து அங்கே வீடியோ ப்ரூஃபே இல்லைனா பார்வதி என்ன சொல்லியிருப்பாங்க, ஆமாடா நீ என்ன டச் பண்ணிட்டா, எனக்கு தெரியாமல் டச் பண்ணிட்டடா, என்னோட அனுமதி இல்லாமல் டச் பண்ணிட்டடா அப்படின்னு சொன்னால் கமுருதினால ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. ஸோ அவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை ஈவன் kamrudin வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கூட அப்போ சண்டை போடல, லைட்டாக ரெண்டு பேருக்கும் அங்கங்கே முட்டிச்சு. ஸோ இதுக்கு இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை தூக்கி அவன் மேலே வைக்கிறேன்னா அப்போ உன் கூட கேம் ஆடிட்டு இருக்கும்போது உனக்கு எதிராக நீ காலி பண்ணும் அப்படின்னு நினச்சிட்டா என்ன வேணா பண்ணுவேன், எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணா போவேன். இதை தான் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ரியா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் பார்வதி என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல் லாடு லபகுதாஸ் மாதிரி பேசுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது நீ பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு உன்னை ஒருத்தவங்க விமர்சனமே பண்ணக்கூடாதுன்ற ஒரு கேரக்டர் இருக்குல்ல, இந்த கேரக்டர் இந்த அளவுக்கு ஒரு மாதிரி பேசுறதுக்கு இவ்வளோ வன்மத்தை உள்ள வச்சுட்டு நல்லவ மாதிரி ஒருத்தர் வந்து பேசுறது இருக்குல்ல, இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? விஜய் சேதுபதினு ஒருத்தர் தான். எதுக்கு ப்ரோ எல்லாத்தையும் விஜய் சேதுபதி சொல்றீங்க அப்படின்னா, வீக்கெண்ட்ல கரெக்டான ரோஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக இதெல்லாம் எப்பயோ திருந்தி இருக்கும், இல்லைன்னா எப்பயோ வெளியே அடிச்சு துரத்திருப்பாங்க. வெளியே ஃபுல்லாக பிஆர் மாஃபியா வச்சுக்கிட்டு மற்ற கண்டஸ்டன்ட்டை நெகட்டிவ் பிஆர் ஒன்று பண்ணிக்கிட்டு, ஆக்சுவலாக ட்விட்டரில் நிறைய பேருக்கு இன்னும் தெரியல இங்கே பிஆர் இந்த சீசனில் எப்படி பிஆர் வச்சுக்கிறது தப்பே கிடையாது. ஆனால் நெகட்டிவ் பிஆர்னு ஒன்று வச்சுக்கிட்டு எல்லா கண்டஸ்டன்ட்டையும் போட்டு அடி அடி அடிக்கிறது, aurora ஆட்டோ திவ்யா ஆட்டோ எல்லாரையும் போட்டு குமுறது. இங்கே பிஆர் டீம் ரொம்ப ஹெவியாக இருக்குங்க இந்த சீசனில், இல்லைன்னா சொல்ல எல்லாருமே பிஆர் வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஏதோ பிஆரே இல்லாத மாதிரி விஜய் பார்வதிக்கும் கானா வினோத்துக்கும் வந்து முட்டு கொடுக்குறானுங்களே, பிஆர் டீம் இல்லை பிஆர் டீம் இல்லை, எல்லாருக்குமே பிஆர் டீம் இருக்குடா. அப்போ பிஆர் டீம் இல்லைன்றீங்கன்னா ஒன்று தெரிஞ்சுட்டு தெரியாமல் பேசுறீங்க, அப்படி இல்லைன்னா வேணும்னே வாண்டடா இந்த கண்டஸ்டன்ட் மேலே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஆர்னு ஒரு முத்திரை குத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிஆர் வச்சு முன்னாடி வராங்க, பிஆர் வச்சு முன்னாடி வராங்கன்னு சொல்லிட்டு நெகட்டிவ் பிஆர் ஒர்க்கோ பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் அக்காவோட பிஆர் டீம் இருக்கு எப்பா, ஏன்னா அவனுங்களால பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டாக எந்த பிஆர் ஒர்க்கும் பண்ண முடியாது. ஏன்னா பண்ணுறது வீட்டுக்குள்ளே ஆடுறது எல்லாமே அக்லி கேமு. ஸோ இந்த அக்லி கேமுக்கு ஒரு டீசென்ட்டான பிஆர் ஒர்க் பண்ண முடியாதனால நம்மளால பிஆர் ஒர்க் தானே பண்ண முடியல, எதுக்கு நம்ம நெகட்டிவ் பிஆர் ஒர்க்கில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் பார்த்தீங்கன்னா மற்ற கண்டஸ்டன்ட் அதாவது சம்மந்தமே இல்லாமல் எங்கேயோ ஒன்று பேசியிருப்பாங்க, அதை எடுத்துட்டு வந்து இவ்வளோ இது வன்மத்தில் பேசிட்டா இவ்வளோ நெகட்டிவாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கண்டஸ்டன்ட் டிஃபேம் பண்ணி அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கானுங்க. இந்த மாதிரி ஒரு இது இந்த மாதிரி எப்படி சொல்றது ஒரு கண்டஸ்டன்ட் இவ்வளோ நெகட்டிவாக ஒரு கேம் ஆடியும் இந்த அளவுக்கு ஓட்டுகள் வருதுன்னா அதுக்கு காரணம் அதுதான் பார்த்தீங்கன்னா பிஆர் மாஃபியா. பயங்கரமாக பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. இது கேமர் கேமர் பாரு கேமர் பாருன்னு, டேய் ஏன்டா இப்படி இருக்கீங்க? நிறைய பேர் சொல்லுவாங்களே இந்த எப்படி சொல்றது அந்த ஒரு டேக் யூஸ் பண்ணாங்க பீடை பீடைன்னு. எனக்கு அதை ஆக்சுவலாக சொல்லக்கூடாதுன்னு நானும் நினைக்கிறேன். ஆனால் சப்போர்ட்டர்ஸ் இருக்கானுங்களே, உண்மையிலே சொல்கிறேன், அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சப்போர்ட்டர்ஸ் இல்லை, இந்த பீடியன்ஸ் எல்லாமே பிஆர் ஒர்க் பண்ணுறவனுங்க தான். பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுத்துட்டு இருக்கானுங்க. இன்னொன்று கேமர் பாரு கேமர் பாரு கேமர் என்னத்த கேம் ஆடி கிழிச்சிச்சு எனக்கு புரியலையே. வந்து ஒருத்தவங்க கூட உட்காந்து தடவிட்டு இருக்கு. அப்படி இல்லைன்னா எல்லா கேம்லையும் ஒரு டாஸ்க்குன்னு ஒன்று கொடுத்தா அதில் ஜெயிக்க முடியல, அங்கே வந்து சண்டை தான் வரும், எல்லா டாஸ்க்லேயும் ஒரு சண்டை போட்டுட்டு இருக்கும். இது வந்து கேமரா, இது கேமரா எனக்கு ஒன்றும் புரியல, இது எப்படா கேமர் பாருன்னு சொல்லிட்டு தூக்கி சுத்துறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உண்மையிலேயே நான் கூட சரி ஓகே இந்த அளவுக்கு இறங்கி பேச வேணாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் பார்வதி இதெல்லாம் பண்ணுறதை பார்க்கும்போது உண்மையிலே இரிட்டேட் ஆகுது. நான் லைவை பார்க்கல, இன்னைக்கு மட்டும் நான் வந்து பார்த்தீங்கன்னா லைவை பார்த்துட்டு பேசியிருந்தேன்னா இன்னும் கொடூரமாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ப்ரோமோ பார்க்கும்போது அவ்வளோ காண்டது. சரி எனிவேஸ் உங்களோட கருத்தை கமெண்ட் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். இன்னும் செட் ஆகல, நான் செட் ஆகிட்ட பிறகு நைட்டில் லைவ்ல மீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.